ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
தமிழ் புத்தாண்டு வாழ்த்து சொல்ல மாட்டீங்களா, என்ன வருஷம் வருஷம் இப்படியா பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட NainarNagendran இன்று காலையில் சட்டசபைக்கு வந்த உடனேயே சபாநாயகர் அப்பாவு அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார். என்ன பேசியிருப்பார், விவரங்களை பார்க்கலாம்.
மாநில சுயாட்சிக்கு தீர்மானம் நிறைவேற்றுவதாக சொல்லிவிட்டு அடுத்த வருஷத்துக்கு இப்பவே கண்டென்ட் ரெடி செய்திருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இவர் தலைமையில் ஒரு குழு அமைக்கிறோம், அந்த குழு இந்த அறிக்கையை கொடுக்கும்னு புதுசா ஒரு உருட்டு உருட்டி இருக்கிறாருங்க.
திமுகவின் மிக விசுவாசமான கட்சியான மதிமுகவிலிருந்து துரை வைகோ மற்றும் அவரோடு மோதல் ஏற்பட்டிருப்ப காரணத்தால் அந்த சம்பந்தப்பட்ட நபர் நீக்கப்படுகிறாரா? என்னது, அவரையே நீக்கிறீங்களா? ஆச்சரியக்குறி. விவரங்களை பார்க்கலாம்.
திமுகவின் மூத்த அமைச்சர்கள் KN Nehru மற்றும் பொன்முடிக்கு எதிராகவும் செந்தில் பாலாஜிக்கு எதிராகவும் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க அதிமுக. இதுல அவரை விட்டுட்டீங்களே அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியும் இருக்குது.
திமுக பொதுக்கூட்டத்தில் போக்குவரத்தை சரி செய்து கொண்டிருந்த காவலர் கடுமையாக வசைபாடி இருக்கிறார்கள் மது போதையில் இருந்த அப்பா மற்றும் மகன். பின் குறிப்பு, இவர்கள் இருவருமே திமுகவினுடைய தொண்டர்கள் என்று தகவல். விவரங்களை பார்க்கலாம்.
தொடரும் பள்ளிக்கூட வன்முறைகள், சக மாணவனை அரிவாளால் வெட்டிய நெல்லை பள்ளி மாணவர்.
இதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது சைட்லைன்ஸ்.
சைட்லைட்ஸ்.
நேத்து சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு. பல்வேறு தலைவர்களுமே தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கும் நிலையில மதியம் கடந்துமே வாழ்த்து வரலையே, எங்க அப்பா கிட்ட இருந்துச்சு, எங்க முதலமைச்சர் கிட்ட, எங்க திமுக,
சரிதான், என்னது கடை சொல்லுங்க, எங்க அப்பா முதலமைச்சர் ரெண்டு சேர்த்து சொல்லுங்க, சொத்துல பங்கு கேட்க போறீங்க, அதெல்லாம் விடுங்க.
சரி ஓகே அவங்ககிட்ட இருந்து வரலையே அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினுடைய தலைவர் NainarNagendran,
இந்து
கன்னி தலைவர்னு சொல்லலாமா,
புதிய தலைவரா அப்படி வாங்க, ஃப்ரெஷ்ஷா வாங்க.
புதிய தலைவர் NainarNagendran கேட்டிருக்காரு, ஏங்க என்னங்க சித்திரை ஒண்ணுக்கு எல்லாத்தையும் சொல்றீங்க, புத்தாண்டுக்குன்னா அப்படி உளுந்தடிச்சு சொல்றீங்க, அங்க கேரளா போனீங்கன்னா மலையாளத்துல பேசுறீங்க, இதெல்லாம் சொல்றீங்க, நீங்க தமிழ் தமிழ் பேச்சுக்கு பேச்சு மூச்சுக்கு மூச்சு, தமிழ் தான் எங்கள் மூச்சு, தமிழால் தான் இது, அந்த மாதிரி சொல்றீங்களே, தமிழ் புத்தாண்டுக்கு நீங்க வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு கேட்டாரு.
அது நாங்க இந்து பண்டிகைகளுக்கெல்லாம் வாழ்த்து சொல்றது இல்ல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஐயா இது தமிழ் புத்தாண்டு, தமிழர்களுக்கானதுங்க, இந்துக்களுக்கானது மட்டும் கிடையாது அப்படின்னு வந்து
அப்படி பார்த்தாலும் ஆனா எனக்கு ஒரு கணக்கு இதுல புரியுது. இதுக்காகத்தான் இப்படி ஒரு பிரச்சனை பல நூறு ஆண்டுகள் கழித்து வரும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் அப்பாவுடைய அப்பா யார் அந்த அப்பா?
ஐயா கருணாநிதி அவர்கள்.
அப்பப்பா போங்க, அவர் ஒண்ணு சொல்லியிருக்கார், தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒண்ணு கிடையாது, தை ஒண்ணுதான் தமிழ் புத்தாண்டு.
ஆமா, தை ஒண்ணுதான் தமிழ் புத்தாண்டு.
ஒரு ட்விஸ்ட வச்சுன்னு போயிட்டார். எங்க அப்பா எனக்கு என்ன சொல்லியிருக்கிறாருன்னா தை ஒண்ணுதான். அப்ப கூட அவர் தமிழ் புத்தாண்டு சொல்ல மாட்டாரே.
அப்பா தோத்து போனதுக்கு அப்புறமா அம்மா வந்து அந்த தமிழ் புத்தாண்டு கிடையாதுன்னு அந்த சட்டத்தை திரும்ப பெற்றுட்டாங்க.
சரி இருக்கட்டும்,
இப்ப தை புத்தாண்டு, இப்ப தமிழ் புத்தாண்டு வந்து சித்திரை ஒண்ணுதாங்க, தை கிடையாதுங்க.
அப்படியே தை ஒன்னா இருந்தா கூட அதுக்காக நீங்க தமிழ் புத்தாண்டு, எங்களின் தமிழ் புத்தாண்டுனால வாழ்த்து சொல்லணுமே,
அன்னைக்கு வந்து தை திருநாள் வாழ்த்துக்கள் அப்படி வந்துட்டு எஸ்கேப் ஆயிருவோம் நாங்க, இதெல்லாம் சொல்ல மாட்டோம்.
என்னமோ இருக்கு. அப்புறம் இன்னைக்கு காலைல வந்தோடனே சட்டசபைக்கு வந்தோடனே பாத்தீங்கன்னா சபாநாயகர் அப்பாவு அவர்களை சந்தித்திருக்கிறார் NainarNagendran. என்ன
சர்வாதிகாரி அப்பா அவர்களை ஓ சந்திச்சிருக்கிறார். ஓகே,
என்னப்பா இது, என்ன அவரை போய் சந்திச்சிருக்காருன்னு, ரெண்டு பேரும் ஒரே ஊருக்காரங்க, என்ன வேணா பேசிக்குவாங்க அப்படின்ற மாதிரிலாம் தகவல் வந்தது.
ஓ
அப்படின்னு பார்க்க போனா இல்ல, பாஜகவினுடைய சட்டமன்ற குழு தலைவரா இருக்காரு, சட்டமன்ற உறுப்பினரா இருக்காரு, பாஜகவினுடைய தமிழக தலைவரா இருக்காரு.
3 பதவி வந்துருச்சு.
என்னப்பா இது ஒரே பாக்கெட்ல இதுன்னு இத்தனையா அப்படின்ற மாதிரி இருக்கும்போது ஓகே, பாஜகவினுடைய சட்டமன்ற குழு தலைவர் பதவி வேறு யாருக்கு வழங்கப்படும், அப்படி வழங்கப்பட்டால் யாருக்கு, அப்ப துறக்கிறார் அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி இருந்தது.
ம் ம் ம்
அதுக்கு ஆள் இருக்கு, வானதி சீனிவாசன் அவர்கள் தான் ஆக போகிறார் அப்படின்ற தகவல்கள்லாம் வருது. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எப்போ வருதோ அப்பதான்.
ஓ, பெண்ணுக்கு முன்னுரிமை கொடுத்த மாதிரி ஒரு இது வந்துரும்ல.
இல்ல, அதாவது சட்டமன்றத்துல வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸா பேசணும். பாஜக பத்தி கேள்வி எழுப்பும் போதோ இல்ல தமிழகத்தின் நலன் சார்ந்த விஷயங்கள் வரும்போது மத்திய அரசு வந்து இப்படி வருது, காழ்ப்புணர்ச்சியோட இருக்கு, காழ்ப்புணர்ச்சியோட இருக்குன்ற மாதிரி புள்ளி விவரங்கள் எவ்வளவு நிதி கொடுத்தாங்க, என்ன பண்ணாங்க, ஸோ அந்த மாதிரியான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் விஷயங்கள்லாம் அவங்க நல்லா கையாளுவாங்க.
ஆமா, தகவல் பூர்வமா நல்லா பேசணும்ல.
ரெண்டாவது இதற்கு முன்பே நிறைய முறை பதிலளித்திருக்காங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது,
அவங்களும் தேசிய தலைவராக இருக்கிறாங்க, அதையும் நம்ம வந்து கவனத்தில் கொள்ளணும்.
ஆமா அப்படி இருக்கும்போது சரி அவர் நியமிக்கப்பட வாய்ப்பு தகவல் வருது. இருந்தாலும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எப்போ வருதோ அப்பதான் இருக்கும். ரெண்டாவது, இந்த பாஜக தலைவராக NainarNagendran நியமிக்கப்பட்ட பிறகு ஆதரவு, எதிர்ப்புனா பெரிய அளவுக்குலாம் இல்ல, அண்ணாமலை அவர்களுக்காக கண்ணீர் விட்டு என்னப்பா நீங்க தலைவர் பதவியிலிருந்து தூக்கிட்டீங்கப்பா அப்படின்ற மாதிரிலாம் சில
சரி தம்பி அதெல்லாம் பரவாயில்லைங்க, செருப்பு போட்டுக்குங்க அப்படின்னு வேற செருப்பு கொடுத்துரு.
ஆமா கொடுத்தவொடனே பாருங்க, அவரு விரதத்தை முடிச்சிட்டார். எந்த அளவுக்கு அவர் எல்லா கட்சியில இருக்கக்கூடிய உறுப்பினர்கள்ட்டையுமே அவர் ரொம்ப இணக்கமா போறாரு. அப்பாவை விட்டு எந்த அளவுக்கு நிறைய, அதாவது அப்பாவு அவர்கள் சபாநாயகரா தேர்ந்தெடுக்கப்பட்ட போது கூட எங்க வீட்டு குடும்ப சொந்தக்காரங்க அவரு, இங்க மத்த கட்சி கொடுக்கறது எங்களுக்கு நீங்க ஜாஸ்தியா கொடுங்க அப்படின்னு சொல்லி இருக்காரு அப்படின்னு பேசினாரு.
அது ஊர்பாசம் அவருக்கு ரொம்ப அதிகம், அதனால அப்படிதான் இருப்பாரு.
ஒரு மாதிரியா போயின்னு இருக்குது.
தமிழக சட்டமன்றத்தில் இன்றைக்கு மாநில சுயாட்சிக்கான மற்றொரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இன்னும் மற்றொரு தீர்மானம் சொல்றீங்க, அப்ப இதுக்கு முன்னாடி வந்திருக்கான்னு கேட்டா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். 50 வருஷத்துக்கு முன்னாடி அப்பாவோட அப்பா அப்பப்பா அவர் கொண்டு வந்த அந்த தீர்மானம்.
தப்பா புரிஞ்சுக்காதீங்க, அப்பாவோட அப்பா இல்ல, நம் முதலமைச்சர் அப்பாவுடைய அப்பா.
அப்பா ஐயா கருணாநிதி அவர்கள்.
என்ன சார் கவிதை கவிதை.
ஆமா, 1974 மே மாசத்துல கொண்டு வந்தாருன்னு ஜூன் மாசம் கச்சத்தீவு பறி போயிடுச்சு. அது ஒரு பக்கம். சுயாட்சின்னா அப்படிதான், சுயாட்சின்னு சொன்னா உடனே எல்லாம் பறி போயிடும் அப்படிங்கிறது அதுக்கான அர்த்தம் போல. அப்படி வந்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து ராஜமன்னார் குழு அவருடைய தலைமையில குழுவெல்லாம் போட்டாங்க. இப்ப அதே மாதிரி ஜோசப் குரியன் அப்படிங்கிற ஒரு நீதிபதி தலைமையில குழு போட போறோம், அவங்க ஒரு 6-7 மாசம் நல்லா வந்து விரிவாக ஆராய்ச்சி பண்ணி ஜனவரி மாசம் ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுதான் நீ பேச
எல்லா விஷயங்களுக்குமே நீங்க குழு போடுறீங்க, அந்த குழு கொடுக்குற ரிப்போர்ட்லாம் என்ன, அந்த குழுலாம் இருக்குதா செயல்படாத சொல்லி சில காலமா கேள்விகளே வரல. அதற்கு மீண்டும் நினைவுபடுத்தும் விதமா ஒரு குழுவை போட்டிருக்காங்க.
அதாவது இந்த சீமான் அவர்கள் சொல்லுவாரு, புழு கூட அரை இன்ச்சு நகரும், இந்த குழு ஒரு இன்ச்சு கூட நகராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் அந்த குழுவெல்லாம் இருக்கும் போல.
இல்ல துரைமுருகன் ஐயா இதுக்கு ஒரு விளக்கம் சொல்லிருக்காரு பாருங்க.
நீங்க
ஐயோ எப்படியே பிரமிப்பாவும் மிரட்சியாவும் இருக்கு.
என்னது
கருணாநிதி காலத்துல இதே விஷயத்துக்காக சட்டசபையில தீர்மானம் போட்டோம்.
74ல சொன்னோம்ல.
இப்போ ஸ்டாலின் அவர்கள் காலத்துல இதே விஷயத்துக்காக தீர்மானம் போடுறோம்.
ஆமா,
அடுத்து உதயநிதி ஸ்டாலின் வந்தாலும் அதுக்கும் நாங்க தீர்மானம் போடுவோம் அப்படின்றார்.
ஆக மொத்தம் நீங்க ஜெயிக்க மாட்டீங்க.
இல்ல இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப சட்டசபையில தீர்மானத்தை நிறைவேற்றுவதை திமுக எவ்வளவு ஒரு சீரியஸான ஒரு அதிகாரம் பொருந்திய மக்களுக்கான நல்வழிப்படுத்துதல, மக்களுக்கான உரிமைகளை பெற்றுத்தரக்கூடிய வகையில செயல்படுது அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா எடுத்துக்கலாமே.
சட்டப்பேரவையில ஆளுங்கட்சி தீர்மானம் கொண்டு வருதுங்கிறது சாதாரண விஷயம். அதை பெரிய
சொல்லுங்க, எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு பேர் ஓட்டு போடுறாங்க, எவ்வளவு நேரம் சட்டசபையினுடைய நேரம் வீணடிக்கப்படுது. இதை வந்து அப்பா செஞ்சாரு, மகன் செய்யறாரு, அடுத்து அவருடைய மகனும் செய்வாரு, அதுக்கும் நாங்க ஆதரவு தீர்மானம் போடுவோம்னு சொல்றீங்களா? அப்ப தீர்மானம் எதுக்கு போடுறீங்க?
ஆனா நீங்க இந்த இடத்துல ஒரு விஷயத்தை கவனிங்க. 74ல போட்டாங்க, 2025ல போட்டிருக்காங்க. 50 வருஷமா இவங்க எதையுமே சாதிக்கலைங்கிறது இதுலயே சிம்பாலிக்கா.
ஆனா அது ஒண்ணுங்க, அது கூட சட்ட சிக்கல்கள் நிறைய நீங்க சொல்றீங்கன்றது மாநில சுயாட்சிங்கிறது நம்ம கையில இல்ல, கோரிக்கையா தான் வைக்க முடியும்.
ஆமா,
இது பெரிய விஷயங்கள் இருக்கு. ஒரு தீர்மானம் போடுறத எந்த அளவுக்கு ஒரு காமெடியா பேசுறீங்க, என்னையா இது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சிந்திக்க
அதுல துரைமுருகன் சொல்லும் போதுதான் ரொம்ப காமெடியா இருக்கு. சரி, இன்னொரு விஷயத்தை
இதே வருத்தத்தோட பண்ணிருக்கலாம். 50 வருடங்களுக்கு முன்பு கருணாநிதி இருந்த போது நாங்க செஞ்சோம், 50 வருடங்களா திமுக போராடுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல.
ம்
எப்படி உதயநிதி ஸ்டாலின் வர்ற வரைக்கும் நாங்க இப்படிதான் இருப்போம்னு வேற ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
இல்ல என்னன்னா 96க்கு பிறகு வந்துட்டு நிறைய பிரதமர்கள் மாறினாங்க. ஒரு அரசியல் நிலையற்ற தன்மை இருந்துச்சு. அப்போ வந்து ரொம்ப அதிகாரத்தை பிடிச்சது யாருன்னு உங்களுக்கு தெரியும். திமுக ஒரு 16 வருஷத்துக்கிட்ட மத்திய அமைச்சரவையில இருந்தாங்க. அப்போ நீங்க இந்த மாநில சுயாட்சிக்கான கோரிக்கையெல்லாம் ஏன் நிறைவேற்றல? இந்த கேள்வி வரும்ல. இப்போ பாருங்களேன், ஜனவரி மாசத்துல இந்த ரிப்போர்ட் வருங்கிறாங்க. அப்போ மார்ச் மாசத்துல எலெக்ஷன் வந்துடும். ஸோ ஜனவரி மாசம் இந்த ரிப்போர்ட் வந்தோம்னா அதை வச்சு அப்படியே ஒரு பொலிட்டிக்கல் நரேஷனை வச்சு அப்படியே எலெக்ஷனை வந்து ஃபேஸ் பண்ணிடலாம். 4 வருஷமா பண்ணாத இப்ப பண்ணிருக்கீங்கன்னா என்ன அர்த்தம்? 4 வருஷமா பண்ணா நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும் தம்பி. இப்ப பண்ணோம்னா கரெக்டா இருக்கும். எலெக்ஷன் நேரத்துல நம்ம அதை ஃபேஸ் பண்ணிக்கலாம். எலெக்ஷன் முடிஞ்சோடனே அது முடிஞ்சோடனே நாங்க மறந்துடும் தம்பி அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க போல.
கேரளா போய் மலையாளத்துல பேசினார்ல நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர், அது மாதிரிதான் இதுவும்.
ஆமா.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், சுருக்கமாக மதிமுக கட்சி தொடங்கப்பட்டதிலிருந்து இப்ப வரைக்கும் வைகோ அவர்களோடு பயணித்துக் கொண்டிருப்பவர் தான் Mallai Sathya.
ஆமா, எவ்வளவோ மாவட்ட செயலாளர்கள் போன பின்பும் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்
Note this point. எவ்வளோ பேர் இந்த கட்சி இனிமே வேலைக்கு ஆகாது, இதுல இருந்து நமக்கு எந்த இதுவும் இல்லை, மக்கள் உரிமைக்காக போராட அப்படிலாம் இல்லாம பிடிக்காம அவங்க வெளியில போயிட்டாங்க,
கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் எல்லாம் போனாரு. ஆனாலும் கூட இவர் மட்டும்தான் இருக்கிறாப்ல.
பிடிக்காம போயிட்டாங்க. அப்படி போனாலும் நான் கடைசி வரை உயிருள்ள வரை என்னுடைய குருதி, உயிர், ஆவி, பொருள் எல்லாமே வந்து மதிமுக தான் சொல்லி இன்னமும் இருக்கார்.
ம் ம்
அப்படிப்பட்ட ஒருவருக்கும் சமீபத்தில் மிகவும் கோலச்சு கொண்டிருக்கிற அடுத்த தலைமையாக பார்க்கப்படக்கூடிய துரை வைகோ அவர்களுக்கும் ஏழாம் பொருத்தமாக மாறிவிட்டது.
வாரிசுன்னு சொல்லுங்க, அதை விட்டுட்டு மத்த எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க.
அது நான் சொல்ல மாட்டோம். அது ஏன்னா மதிமுக வந்து வாரிசுக்கு எதிராக குரல் கொடுத்தது.
மல்லை சத் அது அது தொடங்கும் போது அதற்கு பிறகுலாம் கிடையாது. இப்ப என்னன்னா மதிமுகவினுடைய உண்மை தொண்டராக இருக்கக்கூடிய மல்லை சத்யா அவர்கள் சிறந்த பேச்சாளர், நல்ல நிர்வாகி. ஒரு தொகுதிக்குள்ள அவர் இறங்கிட்டாருன்னா தொகுதிக்குள்ள என்னென்ன இருக்குன்றதை அப்படியே தன்னுடைய கை விரல்களை கொண்டு வந்துருவார். அந்த என்ன சொல்றது, அந்த கத்தி படத்துல விஜய் வந்து அப்படியே மேப் போட்டு கீழே வந்து அப்படி பாப்பார்ல, அந்த மாதிரி வந்துட்டு ஒரு அப்படி ஒரு மைண்ட் உள்ள ஆளு. அப்படிப்பட்ட நபருக்கும் துரை வைகோவுக்கும் பிரச்சனை அப்படிங்கிறீங்க. துரை வைகோ அரசியலுக்கு புதுசு, ஏன் ரெண்டு பேரும் மோதிக்கிறாங்க?
ஏன் ரெண்டு பேரும் மோதிக்கிறாங்க அப்படின்னா, ஆரம்பத்தில இருந்தே, அதாவது துரை வைகோ தலைமை பொறுப்புக்கு வந்ததுல இருந்தே மல்லை சத்யாவினுடைய பேரு போஸ்டர்லயோ நோட்டீஸ்லயோ இல்ல வேற துண்டு சீட்டுகள்லயோ இல்ல அழைப்புதல்கள்லயோ இல்ல திருமண அழைப்புதல்கள்ல கூட வர்றதில்லை அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது.
ம் ம்
இத சில விஷயங்கள் சொன்னாலுமே யாருமே இல்ல. துரை வைகோவுக்குன்னு ஒரு டீம் ஃபார்ம் ஆயிருக்கு, அடுத்த தலைமை இவர் தானே அப்படின்றதுக்காக அந்த போஸ்டர் ஓட்டுறதுக்கும் கொடி பிடிக்கிறதுக்கும் அவங்க இருக்கிறாங்க.
ம்
ஸோ சமீபத்தில் நடந்த அந்த ஒரு கூட்டத்துல மல்லை சத்யா அவர்கள் உட்கார்ந்திருக்காரு.
ஆனா
துரை வைகோ கோவமா எந்திரிச்சு போறார். வெளியில போகும்போது துரை வைகோவினுடைய ஆதரவாளர் சொல்றாரு, அவனை நான் அடிக்கிறேன், நான் பாத்துறேன் அப்படின்ற மாதிரி அது ஒரு மாதிரி பேசுறா பாரு. சோ இவரை கூட கண்டிக்கவில்லையே அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்
இன்னொரு பக்கம் துரை வைகோ பேசும்போது வந்து தன்னுடைய அப்பா வந்துட்டு சில நேரங்கள்ல ஏமாந்து எல்லாருக்கும் வெளுத்ததெல்லாம் பால் நினைச்சு எல்லாருக்கும் பதவி கொடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளையுமே சொல்லியிருக்கிறாரு. இதுவுமே ரெண்டு பக்கமே மோதலுக்கான காரணமாக இருக்கு. நீ இன்னொரு விஷயத்தையும் மறந்துடக்கூடாது. ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கணேசன் தானே அவர் மரணித்து போனார். அவர் மரணிப்பதற்கு முன்பு அது என்னவான மரணம்னு எல்லாத்துக்கும் தெரியும், நம்மளே கூட பேசியிருக்கிறோம். அது ஒரு தற்கொலை முயற்சி அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ அதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது
இந்த விஷயங்களுக்கு, அதாவது மல்லை சத்யாவுக்கு எதிராக வைக்கப்பட குற்றச்சாட்டுகளுக்கு அவர் வந்து மனம் நொந்து ஒரு அறிக்கை விடுறாரு. இந்த கட்சியில 32 ஆண்டுகள், தோராயமா சொல்றேன், எவ்வளவு நீங்களே பாத்தீங்கன்னா, இருந்ததற்கு எனக்கு பரிசாக கிடைத்தது புற்றுநோய், துரோகி, துவேஷி, பதவிக்கு ஆசைப்படும் பேராசைக்காரன், இதெல்லாம் தான் எனக்கு கிடைச்சிருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, நான் கடைசி வரைக்கும் போக மாட்டேன்னு சொல்லி மனம் நொந்து அவர் ஒரு அறிக்கை விடுறாரு. ஆனால் இப்ப அடுத்து மறுபடியும் மதிமுகவினுடைய செயற்குழு பொதுக்குழுவா நடக்க இருக்குது.
ஆமா, அது கூட போறாங்க.
அதுல மகனா மல்லை சத்யாவான்ற முடிவை வைகோ அவர்கள் எடுப்பார்னு சொல்லப்படுது.
வாரிசு எதிர்த்து தொடங்கிய கட்சி இனி வாரிசின் கைக்கு போக போகுதா அப்படிங்கிறத அந்த குழு தான் முடிவு செய்ய போகுது. ஐயா பொன்முடி அவர்களுக்கு இவ்வளவு மோசமான நிலைமை வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலண்ணே. அதுவும் குறிப்பா வந்து அமைச்சர் பதவி பறிபோகும் அப்படிலாம் நான் நினைக்கல. கட்சி பதவியெல்லாம் பறிபோயிருக்கு, அதுதான் சொல்ல வந்த, வேற ஒண்ணு இல்லை.
என்னடா இது, அமைச்சரா தான் இருக்காரு,
அதாவது 5 துணை பொதுச் செயலாளர்கள்ல ஒருத்தர், அது முக்கியமான நபராக இருந்த ஐயா பொன்முடி அவருடைய கட்சி பதவி பறிக்கப்பட்டோன்னு எனக்கு ரொம்ப மனசு வேதனையா போச்சு.
மீண்டும் வருன்றதெல்லாம் நம்பிக்கையெல்லாம் குறைவா தான் இருக்கு.
அதாவது ஏற்கனவே கௌதம சிகாமணிக்கு எம்பி சீட் கொடுக்க வேண்டியது கொடுக்காம விட்டுட்டாங்க. அவர் எம்பியா இருந்தார் கள்ளக்குறிச்சியில, அவருக்கு கொடுக்கல. அதற்கு பிறகு பொன்முடிக்கு அது முதல் சர்க்கிள். அதுபோக செஞ்சி மஸ்தானோடு ஏற்பட்ட மோதல், அதனால இவருடைய அந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவியை புடுங்கிட்டு ஐயா இந்தாங்க வனத்துறை அமைச்சரை வச்சுக்கிட்டு வனவாசம் போயிட்டு வாங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் அனுப்பி விட்டாங்க. ரெண்டாவது சர்க்கிள்.
சரி, இப்ப இதெல்லாம் என்ன சொல்லி என்ன சொல்ல வர, ராணுவ கட்டுப்பாட்டோட திமுக இயங்குதுன்னு சொல்ல வரையா?
இப்போ அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. ஐயாவுடைய மேட்டுமைத்தனத்திற்கான பரிசாக இதெல்லாம் திமுகவால் தண்டனையாக வழங்கப்பட்டிருக்கிறது.
பொது வெளியில மைக்கில பொதுமக்கள் முன்னிலையிலேயே இப்படி பேசுறாருன்னா தனியா மாண்புமிகுவோட பேச முடியுமா?
அதாவது வெள்ளம் வந்த நேரத்துல மக்கள் கிட்ட போய் மக்களை வந்து ரொம்ப ஒரு ஏளனமாக பார்த்தது, அவர்கள்ட்ட சிடு சிடுன்னு விழுந்தது, அதெல்லாமே நம்ம பார்த்தோம். அது போக ஓசி அப்படின்னு சொல்லி
எனக்கா போட்ட ஓட்டு, நீ எனக்கு போட்டியா, இந்த ஏரியா எல்லாம் போட்டியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டார்.
போட்டு ஒண்ணுலாம் போட்டு கிழிச்சிட்டீங்க அப்படின்ற வார்த்தைகளா இருக்கட்டும், ஓசி அப்படின்னு பேசினதாக இருக்கட்டும், இப்போது சைவம் வைணவம் குறித்து அவர் சொன்ன வார்த்தைகள் ரொம்ப அநாகரிகமா கொச்சையா பேசினது. அதுவும் அது பெண்களையும் ஒப்பிட்டு பேசினதுனால பெண்களுமே ரொம்ப கோவப்பட தொடங்கிட்டாங்க. ஆனா பாருங்களேன்,
மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து மாசம் 1000 ரூபான்னு ஒரு மாதிரியா பெண்கள் ஓட்டுகளை அப்படியே கவர் பண்ணி வச்சிருக்குது. அதை போய் ஆட்டை கலைச்சு வர மாதிரி பண்ணா
ஆனா பாருங்க, சிம்பு வந்து பாட்டு பாடுனா அதுக்காக கோவப்படுற மாதர் சங்கம் எதுவுமே ஐயா பொன்முடி அவர்கள் மேல கோவப்படலை, அவங்க பேசவே மாட்டாங்க.
ஏன்னா திமுக மாதர் சங்கம்
கிட்டத்தட்ட அப்படிதான். இப்ப என்னன்னா அமைச்சர் பொன்முடி ஐயா மேல, செந்தில் பாலாஜி அவர்கள் மேல, மூத்த அமைச்சர் ஐயா KN Nehru மேல, 3 பேர் மேலையும் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை சட்டமன்றத்துல முன்மொழிந்திருக்கிறது அதிமுக. அதுக்கு முதல்ல கடிதம் கொடுத்திருக்கிறாங்க, சட்டமன்றத்தில் குறித்து விவாதிக்கணும்னு கேட்டிருக்கிறாங்க. ஆனா சபாநாயகர் சர்வாதிகாரி அப்பாவு அவர்கள் அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமா மறுத்து அதை வந்து பேசவே விடலை அப்படின்னு RB Udhayakumar அவர்கள் எதிர்கட்சி துணைத் தலைவர் குற்றம் சாட்டியிருக்காரு.
அப்படியே இன்னொரு பேரும் சேர்த்திங்கன்னு சொல்லி திமுக என்ன சொல்லுவாங்க, ராஜேந்திர பாலாஜி பேரும் சேர்த்துங்க இந்த மாதிரி சொல்லுவாங்க.
துரைமுருகன் பேரு சேர்த்துக்குங்க.
அப்புறம் வந்து என்னது முன்னாள் குட்கா அமைச்சர் விஜயபாஸ்கரையும் சேர்த்துங்க, ரெண்டு விஜயபாஸ்கரையுமே சேர்த்துங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க.
ஐயோ விஜயபாஸ்கர் அவர்கள். ஓ,
இப்படியே நம்ம கேட்டுட்டு இருக்க வேண்டியதான்.
இது என்னன்னா துரைமுருகன் அவர்கள் கூட பேசினார் மோசமா, அதை யாருமே எதுவுமே கேட்கலையே, அவருடைய பதவி எதுவும் பறிக்கலையே அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே இருக்குது. அதுபோக KN Nehru அவர்கள் ஏற்கனவே செந்தில் பாலாஜிக்காக தொட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படின்லாம் வீடியோ போட்டாங்க. செந்தில் பாலாஜிக்காக அந்த வீடியோவெல்லாம் போட்டவர் KN Nehru number 4, அவருக்காக ஒரு வீடியோவும் போடலையே ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நம்ம கிட்ட இருக்கு.
பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் அறிக்கை சொல்லவே கஷ்டமா இருக்கு.
முன்னாள் தலைவருங்கிற போது மனசு கஷ்டமா இருக்கு. ஆமா.
வேளச்சேரியில ஒரு மீட்டிங், அந்த மீட்டிங்காக மாசில்லா மாண்புமிகு மா சுப்பிரமணியன் அவர்கள் வர்றார்.
மாசுமரற்ற மாசுபணி அவர்கள்.
அப்படிப்பட்ட நிகழ்வுல நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு செய்து கொண்ட தொண்டர்கள் கொஞ்சம் டாஸ்மார்க்கினுடைய வருமானத்தை அதிகப்படுத்தும் விதமாக தந்தை மகன் இருவருமே இருந்த நிலையில போக்குவரத்தை ஒழுங்குபடுத்திக் கொண்டிருந்த காவலரை கடுமையான வசை சொற்களால பாடியிருக்கிறார்கள்.
அப்படியெல்லாம் இல்ல, காவலர்களுக்கு உதவி செய்யறதுக்காக அவங்களும் போய் நின்று அந்த சேவையில வந்து கலந்துகிட்டு இருந்திருப்பாங்க.
எக்ஸலத்துல வீடியோ இருக்கு, வித் ஆடியோவோடைய இருக்கு.
ஓ ஐயோ.
அதனால நீ கேட்டுட்டு அதுக்கு நீ எப்படி முட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு மறுபடியும் அடுத்த சைட்லைட்ஸ்ல வேணா அதுக்கான ட்ரை பண்ணலாம்.
சரி, இப்ப என்ன கழக கண்மணிகளா அவங்க, அதை சொல்லுங்க.
கழக கண்மணிகள் அந்த ஒயிட் அண்ட் பிளாக்ல இருக்காங்க. செம போதையில காவலரையே கண்டபடி வசைபாடி திட்டுறார், தாக்குதலுக்கு முயற்சி பண்றார் அப்படின்ற மாதிரிலாம் வந்திருக்கு, வீடியோ வெளியில வந்திருக்கு. ஏற்கனவே காவல்துறை சட்டம் ஒழுங்கு அப்படின்லாம் பல பஞ்சாயத்துகள் போய் கொண்டிருக்கும் நிலையில பெண் காவல் அதிகாரியை இடுப்பை பிடித்து கிள்ளியது அப்படின்ற பெருமைமிகு நாடாக பார்க்கப்படும் தமிழ்நாட்டுல இந்த பிரச்சனைகள் இது வந்து நடவடிக்கை எடுக்கல அப்படின்றத கண்டித்து
இப்ப நீங்க சொல்றது விருகம்பாக்கத்துல நடந்தது. நான் இன்னொரு விஷயம் சொல்றேன். இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி திருவண்ணாமலை நாகப்பாளையத்துல வந்துட்டு மணல் கடத்தலை தடுக்க முடியற எஸ்ஐயே வந்துட்டு அடிக்க முயற்சி பண்ணாங்க, பாத்தீங்களா இல்லையா? அதெல்லாம் இருக்கும்போது இதெல்லாம் சாதாரண விஷயமாச்சே அப்படின்றதெல்லாம்.
இன்று பதிவாகும் போக்சோ வழக்கு, இன்றைய கொலைகள், இன்றைய கழக கண்மணிகளின் தாக்குதல்கள்,
காவல்துறையினர் மீதான தாக்குதல்கள் அதையும் சேர்த்து சொல்லுங்க.
காவல்துறையின் மீதான சண்டை, இதையெல்லாம் கடந்து தமிழகம் அமைதி பூங்காவாக, குற்றச்செயல்களில் மிகவும் குறைவான மாநிலமாக பரிணமித்து மிகவும் பறைசாற்றி கொண்டிருக்கிறது.
ஆமா, அமைதி பூங்கா, அமைதி புறா எல்லாமே இருக்குது. அதனால அமைதியும் இருக்குன்னு நீங்க நம்பணும்.
செம்மொழி பூங்கா தெரியும், ஆனா அமைதி பூங்காங்கிறது நீங்க இப்பதான் தெரிஞ்சுக்கணும்.
பள்ளிக்கூட வன்முறைகள் தொடர்ந்து தொடர்கதையாகிட்டே இருக்குது. நீதிபதி சந்துரு தலைமையில ஒரு குழுவெல்லாம் போட்டு ஆராய்ச்சி பண்ணாங்க, ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியல. நெல்லையில மீண்டும் நெல்லையில மீண்டும் மீண்டும் நெல்லையில அப்படிங்கிறது மாதிரி திருநெல்வேலியிலே அந்த வன்முறைகள் தொடர்ந்துகிட்டு இருக்கு. அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப சோகமா இருக்கு. ஒரு காலகட்டத்தில் மெட்ரிகுலேஷன் பள்ளி மாணவர்கள் நல்லா படிக்கிறவங்க, அது துருப்பிடிச்சு போச்சா நம்ம திரும்ப வந்துட்டு இந்த இரும்புல நெருப்புல காய்ச்சி தான் வந்து அடிக்கணும் போல.
இரும்பு கரத்தை சர்வீஸ் கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா திருநெல்வேலியில ஒரு மெட்ரிகுலேஷன் பள்ளி மாணவர் இந்த வேலையை செஞ்சிருக்கிறார். 8ஆம் வகுப்பு படிக்கிற பையன், 13 வயசு தான் அந்த சின்ன பையனுக்கு.
ஒரு அதாவது பேக்குக்குள்ள அருவாள் எடுத்து போட்டு போய் சக மாணவனை பென்சில் கொடுக்கலன்ற ஒரே காரணத்துக்காக வெட்டி இருக்கிறான் அப்படிங்கிறது தான் செய்தி.
ஏண்டா அருவா வாங்குறது காசுக்கு ஒரு டஜன் பென்சில் வாங்கிடலாமேடா.
அதாவது என்னன்னா, ஒரு காலத்துல மெட்ரிகுலேஷன் பள்ளி மாணவர்கள்னா
ஸோ அவைலபிலிட்டி, அருவாள் ரொம்ப அவைலபிலிட்டியா இருக்கு, பென்சில் அவைலபிலிட்டி இல்ல.
திருநெல்வேலி மக்கள் வந்து பார்க்கணும், வேற வழி இல்லை. அதாவது என்னன்னா, மெட்ரிகுலேஷன் பள்ளி மாணவர்கள்லாம் ஒரு காலத்துல நல்லா படிக்கிறவங்க, அவங்க வந்து ஆங்கிலமும் நல்லா பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சு. இப்போ மெட்ரிகுலேஷன்லாம் தொடர்ந்து தனியார் பள்ளிகளை தொடர்ந்து இந்த மாதிரி வன்முறைகள் நடக்குது, அரசு பள்ளிகள் நடக்குது.
சபாநாயகர் ஐயா பாத்துங்க,
உங்க மாவட்டங்கய்யா அது வேற இருக்கு.
நீங்க தான் சபாநாயகரா இருக்கீங்க, கட்சியே உங்க சட்டசபையே உங்களுக்கு தான் நடக்குது. ஆனா இங்க தொடர்ந்து இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வருது.
இந்த நிகழ்வுல முக்கியமான விஷயம் என்னன்னா, வெட்டிய அந்த மாணவனே 100 மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு, காவல் நிலையத்துக்கு நடந்து போய் அதை கொடுத்து சரண்டர் ஆயிருக்காரு.
சோ தான் செஞ்சது குற்றம், இதை அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற தெளிவான மனநிலை அவனுக்கு இருக்கு, 8ஆம் வகுப்பு மாணவனுக்கு.
இதை செய்யற அவருக்கு தன்னுடைய வாழ்க்கை என்ன ஆகும் அப்படிங்கிற கவலை இல்லையேங்கிறது தான் நம்முடைய கவலையா இருக்கு.
இதே போல பல புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்ஸ், நன்றி.
நன்றி.